Hi friends, hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி மல்லிப்பூ மாதிரி வர்றதுக்கு என்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இட்லி அரிசியும் உளுந்தும் எந்த அளவுகளில் சேர்க்கணும், என்ன சேர்த்திங்கன்னா இட்லி மல்லிப்பூ மாதிரி வரும்ன்றதை நான் டிப்ஸுங்களோட சொல்கிறேன். கண்டிப்பாக வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த மாவு தயார் பண்ணுறதுக்கு நான் கடையில் வாங்கின இட்லி அரிசி தான் எடுத்திருக்கேன். இட்லி அரிசி பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு நான் எடுக்க போகிறேன். ஒரு ஆழாக்கு இரநூத்தம்பது கிராம் அளவு இருக்கும். நான் நல்லா ஒரு ஆழாக்கு தலை முங்குற அளவுக்கு நாலு பங்கு அளவுக்கு நான் இட்லி அரிசி சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு ஆழாக்கில் தலை முங்குற அளவுக்கு நான் அரிசி சேர்த்துக்க போகிறேன். எந்த அளவுக்கு அரிசி சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம எப்போவுமே ஒரு பங்கு உளுந்து சேர்ப்போம். இப்போ நல்லா பார்த்துக்கோங்க, நான் தலை முங்குற அளவுக்கு நாலு பங்கு அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா தலை தட்டி நான் எடுத்திருக்கேன். எதுக்காக எடுத்திருக்கேன்னு நான் முக்கியமான டிப்ஸு சொல்கிறேன். இப்போது இதோட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் பொட்டுக்கடலை சேர்க்க போகிறேன். அதனால் கண்டிப்பாக தலை தட்டுற அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. இதோட இந்த டீஸ்பூனில் ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு நான் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். ஒரு கிலோ மாவுக்கு ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு இந்த டீஸ்பூனில் சரியாக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்துட்டு இதை நாம் உளுந்தோடு சேர்த்து ஊற வைக்க போகிறது கிடையாது. இதை நாம் இட்லி அரிசியோடு சேர்த்து தான் ஊற வைக்க போகிறோம். நான் அளந்து அளந்து காமிக்கிறதுக்காக இந்த மாதிரி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இப்போ இந்த உளுந்து தனியாக சேர்த்துட்டு இதை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். உளுந்து எந்த அளவுக்கு புது உளுந்தாக இருக்கோ மாவு அரைக்கும் போது நல்லா உபரியாக வரும். உளுந்து எப்படி புது உளுந்து பழைய உளுந்துன்னு செக் பண்ணி வாங்கணும்னு இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் நான் போட்டிருக்கேன், அது மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போது இட்லி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இட்லி அரிசியை ரெண்டு மூணு டைம் தண்ணி சேர்த்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பொட்டுக்கடலை இதோடு சேர்த்துக்கலாம். நான் எதுக்காக சொல்கிறேன்னா, அரிசியை சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி பொட்டுக்கடலை சேர்த்திங்கன்னா பொட்டுக்கடலை இது போல் மிதக்கும். அரிசியை சுத்தம் பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருக்க போல் இருக்கும். அதனால் வாஷ் பண்ண பிறகு பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு இதை ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நம்ம அரிசியை உளுந்தும் மட்டும் ஊற வைக்கும்போது ரெண்டு மணி நேரம் ஊறினா போதும்னு சொல்லியிருக்கோம். இப்போ பொட்டுக்கடலை ஊறுறதுக்கு நாலு மணி நேரம் எடுக்கும். அதுக்காக நம்ம நாலு மணி நேரம் ஊற வச்சுக்கோம். இப்போ நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். எந்த டீஸ்பூனில் பொட்டுக்கடலை அளந்தோமோ அதில் நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். இப்போ இது ரெண்டையும் தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். நல்லா உளுந்த ஒரு தாராளமான பாத்திரத்தில் ஒரு முக்கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா உளுந்து ஊற வச்ச தண்ணியே நம்ம அரைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். வெந்தயத்தை ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா அதே தண்ணியை தான் நம்ம ஊற்றி அரைக்க போகிறோம். அதனால் தனித்தனியாக ஊற வச்சுக்கோங்க. நான் எதுக்காகன்னு சொல்கிறேன். இப்போ இதை மூடி போட்டு மூடி விட்டு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம்.
இப்போ இதெல்லாமே ஊறட்டும். நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஆகட்டும். இப்போது அரிசி உளுந்தும் நல்லா ஊறி இருக்குது. முதல்ல ஃபஸ்ட்டு நாம் வெந்தயத்தை தான் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், வெந்தயம் நல்லா ஊறி இருக்குது. இந்த தண்ணியை அப்படியே தான் சேர்த்து கிரைண்டரில் நம்ம அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு எப்போவுமே வெந்தயத்தை அரைச்சி எடுத்திங்கன்னா அங்கங்கே வெந்தயம் தனித்தனியாக தெரியாமல் இருக்கும். கிரைண்டர் ஆன் பண்ணிவிட்டு அதே தண்ணியை அப்படியே சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை நல்லா கண்டினியூஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நேரம் எடுக்காது. ஜஸ்ட்டு ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்லாம் நல்லா அரைப்பட்டுடும். இங்கே பாருங்கள், வெந்தயம் நல்லா இப்போ அரைப்பட்டுடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா குழ குழன்னு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சுருக்க உளுந்து சேர்த்துக்கலாம். உளுந்தை தண்ணியோடு சேர்க்காம வெறும் உளுந்தை மட்டும் நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், வெறும் தண்ணியை மட்டும் வடிகட்டிட்டு நான் வெறும் உளுந்து எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்க்கும்போது உளுந்தும் நல்லா அரைப்பட்டுடும், வெந்தயமும் நல்லாவே அரைப்பட்டு வந்துடும். சேர்த்துட்டு கொஞ்சமாக கைகளால் தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. சரியாக ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கைகளால் தண்ணி தெளித்து விட்டுட்டே இருங்க. உளுந்து அரைக்கும் போது உளுந்து கிட்டவே இருந்து இந்த மாதிரி கைகளால் தண்ணி தெளித்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் மாவு நல்லா பொங்கி வர அளவுக்கு நல்லா அரைப்பட்டு வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தண்ணி தெளித்து விட்டுட்டே இருக்கேன். இப்போ இது ஒரு இருபது நிமிஷம் போல் இது நல்லா ஓடட்டும். கண்டிப்பாக உளுந்து இருபது நிமிஷம் அல்லது இருபத்தஞ்சி நிமிஷம் கண்டிப்பாக ஓடணும். அப்போ தான் மாவு நல்லா உபரியாக நல்லா பொங்கி வரும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா மேல் பக்கமாக நல்லா பொங்கி வந்திருக்கு அரைப்பட்டு. எந்த அளவுக்கு நல்லா மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ கரண்டியில் எடுத்து பார்த்தீங்கன்னா நான் மாவு இந்தளவுக்கு கொஞ்சம் கூட கீழே விழக்கூடாது. இந்தளவு நல்லா அரைச்சி எடுக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் அரைக்கக்கூடாது. இடையில இடையில அந்த ஓரங்களில் எடுத்து விட்டு இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். ஒரு இருபது நிமிஷம் கழித்து பாருங்கள், கரண்டியில் நல்லா மாவு நல்லா சூப்பராக பன்னு மாதிரி வந்திருக்கு. இப்போது கைகளில் எடுத்து இந்த மாதிரி கீழே விட்டு பார்த்தீங்கன்னா மாவு இந்த மாதிரி பொறுமையாக விழணும். இந்த அளவுக்கு உளுந்து அரைப்பட்டிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இதை வேறு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். கண்டிப்பாக உளுந்து நல்லா அரைச்சி எடுத்திங்கன்னா தான் இட்லி நல்லா சூப்பராக வரும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இப்போது இதே கிரைண்டரில் நான் அரிசியை சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், உளுந்து எந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துருக்க பாருங்கள். ஒரு பாதி பாத்திரம் அளவுக்கு நல்லா வந்திருக்கு. இந்த அளவுக்கு தான் உளுந்து அரைச்சி எடுக்கணும். இப்போ இதை மூடி போட்டு மூடிட்டுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை பொட்டுக்கடலையோடவே சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலையும் நல்லா ஊறி இருக்குது. இந்த தண்ணியோடவே நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். இந்த தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு அரை லிட்டர்லேருந்து முக்கால் லிட்டர் அளவுக்கு இருக்கும். நான் கிரைண்டரில் சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை நான் ஓட விட்டுருக்கேன். இதே அரிசியை இந்த பக்குவத்துக்கு தான் அரைச்சி எடுக்கணும். கையில் எடுத்து தடவி பார்த்திங்கன்னா கையில் மணல் மணலாக இருக்க மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு வர வரைக்கும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. சப்போஸ் நல்லா வழ வழன்னு அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா இட்லி வேக வச்சு எடுத்த பிறகு இட்லி நல்லா வழவழன்னு இருக்க மாதிரி இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ அரைச்சி எடுத்த இட்லி அரிசியும் இதே இதோடவே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்து இட்லி மாவையும் உளுந்து மாவையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். அப்போ தான் பொங்கி வரும்போது சரியாக இருக்கும். நான் நல்லா பெரிய பாத்திரமாக சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு ரெண்டரை கைப்பிடி அளவு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கைகளாலே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கைகளால் கலக்கும்போது இட்லி மாவு நல்லா புளிச்சி வரும், சட்டுன்னு புளிச்சி வந்துடும். இப்போ பாருங்கள், கல் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கண்டிப்பாக கல் உப்பு தான் சேர்க்கணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கைகளால் இந்த மாதிரி அரிசியும் உளுந்தும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டு மூடிவிட்டு கண்டிப்பாக பத்து மணி நேரம் அல்லது பன்னெண்டு மணி நேரம் கூட நீங்கள் அப்படியே வச்சுருக்கலாம். இது நல்லா புளிச்சு வரட்டும். இப்போ இது பத்து மணி நேரம் போல் ஆயிருக்கு. பாருங்கள், மாவு நல்லா மேல் பக்கமாக நல்லா பொங்கி வந்திருக்கு. நல்லா நுரைச்சி இந்த அளவுக்கு நல்லா மேலே பொங்கி வரணும். கண்டிப்பாக பத்து மணி நேரம் உளுந்தையும் மாவையும் நல்லா புளிக்க வச்சாதான் மாவு நல்லா சாப்பிடும்போது சுவையாக இருக்கும். அதே நேரத்தில் இட்லி ஊற்றும்போது நல்லா பன்னு மாதிரி வரும். மாவு நல்லா புளிக்கலைன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் அப்படியே ஊற்றும்போது நல்லா பச்சை வாசனை அடிக்கிற போல் இருக்கும். மாவு இட்லி ஊற்றும்போது நல்லா உப்பி வராத மாதிரி இருக்கும். இது கண்டிப்பாக புளிக்க வைக்கிற டிப்ஸு கண்டிப்பாக முக்கியமான டிப்ஸாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது ஒரு இட்லி தட்டில் லைட்டாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். ஒரு கரண்டியில் எடுத்து எல்லா பிளேட்டுகள்லையும் ஊற்றிக்கலாம். நான் எதுக்காக இட்லி ஊற்றுறதையும் காமிக்கிறேன்னா, நீங்கள் வேறு மாவு கூட ஊற்றி காமிக்கலாம்னு நீங்கள் நினைப்பீங்க. அதனால அது டேரெக்டாக நான் இட்லி தட்டுலேயும் ஊற்றுறதையும் காமிக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா, இட்லி மாவு நல்லா புளித்த பிறகு அதை மேல் பக்கமாக எடுத்து ஊற்றினா தான் இட்லி பூ மாதிரி வரும்னு சொல்லுவாங்க. அப்படி எதுவும் கிடையாது. இட்லி மாவு புளித்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா அடியில் அரிசி தங்கிடும், மேல் பக்கமாக உளுந்து தங்கிடும். அதனால நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா, முதல் தட்டு வச்ச ஓட்டைக்கு நேராக தான் அடுத்த தட்டு வைக்கணும். இது மாதிரி வைக்கும்போது இட்லி நல்லா வெந்து வரும். அதே நேரத்தில் மேல் பக்கமாக தண்ணி வராத மாதிரி இருக்கும் வேகும்போது. இப்போ இதை நல்லா டைட்டாக மூடி போட்டு மூடி பத்து நிமிஷம் அல்லது பன்னெண்டு நிமிஷம் இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுக்கோங்க. இப்போது பத்து நிமிஷம் போல் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸ்டவ்வை நல்லா மிதமான தீயில வச்சு தான் நான் வேக வச்சுருக்கேன். இப்போது மூடியை திறந்து பார்க்கலாம். இட்லி நல்லா சூப்பராக வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். டீஸ்பூனை எடுத்து இட்லிக்கு நடுவில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பார்த்திங்கன்னா மாவு கொஞ்சம் கூட தெரியக்கூடாது. இந்த அளவுக்கு செக் பண்ணிவிட்டு இப்போ இட்லி தட்டை வெளியே எடுத்துடலாம். இட்லி மாவு அரைச்சி எடுத்த பிறகு அன்றைக்கே நீங்கள் இட்லி சுடுறதை விட நைட்டு அரை நைட்டு ஃபுல்லாக வெளியே வச்சுட்டு மறுநாள் இட்லி சுட்டிங்கன்னா ரொம்பவே இன்னும் கூட இட்லி நல்லா உப்பி வரும். நான் இட்லி அரைச்சி வச்ச ஒரு பத்து மணி நேரத்தில் இட்லி சுட்டதுனால கொஞ்சம் மெலிசாக இருக்க போல் இருக்கும். நீங்கள் மறுநாள் வச்சு சுட்டு பாருங்கள், இன்னும் கூட சூப்பராக வரும் இட்லி.
இப்போ இது இட்லி பிளேட்லேருந்து வெளியே எடுத்துக்கலாம். பாருங்கள், இட்லி எடுக்கும்போது எந்த அளவுக்கு பன்னு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். அடுத்து என்னென்னா, இட்லி அரிசி பூ மாதிரி வர்றதுக்கு என்ன சேர்த்து அரைக்கணுன்றத விட எந்த அளவுகளோடு அரைக்கணும், எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும், எப்படி அரைச்சி எடுக்கணும் உளுந்தையும் அரிசியும், அதே நேரத்தில் எவ்வளோ மணி நேரம் புளிக்க வைக்கணுன்றது எல்லா டிப்ஸுகளும் ஃபாலோ பண்ணால் தான் இட்லி ரொம்பவே சூப்பராக வரும். நீங்கள் பொட்டுக்கடலை சேர்த்தாலும் சரி, எந்த பொருள் சேர்த்தாலும் சரி, சேர்த்து அரைச்சிங்கன்னா உடனே இட்லி பூ மாதிரி வந்துருன்றது கிடையாது. இந்த மாதிரி கண்டிப்பாக டிப்ஸுகள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் ரொம்பவே சூப்பராக வரும் இட்லி. கண்டிப்பாக இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இட்லி எந்தளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. கண்டிப்பாக வீடியோவை பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் இட்லி அரிசியும் உளுந்தும் மட்டும் சேர்த்து எப்படி இட்லி பன்னு மாதிரி அரைக்கணும்னு போட்டிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ண மறக்காதீங்க. Bye friends.